அனைவருக்கும் வணக்கம். Welcome to ponmari channel. இந்த வாரம் சில படங்கள் தான் ரிலீஸ் ஆச்சு. அதில் மிகவும் எதிர்பார்ப்போட வந்த படம் கௌதம் வாசுதேவ மேனன் அவர்களோட டைரக்ஷனில் பல வெற்றி படங்கள் தயாரித்த ஐஸ்வரி கே கணேஷ் அவர்களோட ஐஸ்வரி கணேஷ் அவர்களோட ப்ரொடக்ஷன்ஸில் வர படம்னு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். அது இல்லாமல் பிக் பாஸில் வந்து 84 நாள் இருந்த கண்டஸ்டண்ட்டாக இருந்த வருண் அவர்கள் தான் இந்த படத்தில் லீடர் நடிக்கிறாங்கன்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அது இல்லாமல் இந்த படம் வந்து தளபதி விஜய் அப்புறம் சூர்யா அவர்கள்லாம் நடிப்பில் வர மாதிரி ஃபஸ்ட்டு பேசப்பட்டது. இப்போ வந்து வருண் அவர்கள் ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் எடுத்துகிட்டு நடிச்சிட்டு இருக்க அப்கமிங் ஹீரோ அவர் நடிப்பில் வந்திருக்க படம். இந்த படம் எப்படி இருக்குன்றதை டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து வருண், ராஹி, கிருஷ்ணா, டிடி, அப்புறம் கிட்டி, மன்சூர் அலிகான், விசித்ரா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு மியூசிக் வந்து சிங்கர் கார்த்தி தான் பண்ணியிருக்காரு. படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறது பல வெற்றி படங்களை கொடுத்த ஸ்டைலிஷ் இயக்குனர்னு அறியப்படுற கௌதம் வாசுதேவ மேனன். நம்ம சேனலில் வந்து புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு போகிறோம். அந்த படம் தேட்டர்கள்லையும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி வரும்ன்றதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம சேனலில் புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இனி இந்த படத்தோட விமர்சனத்துக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ வருண் வந்து ஒரு பணத்துக்காக இன்டர்நேஷ்னல் லெவலில் கொலை பண்ணுற மாதிரி இந்த கில்லர்னு சொல்கிற மாதிரி இன்டர்நேஷ்னல் கில்லர்னு பல ஊர்களுக்கு சென்று அசைன்மெண்ட்லாம் வாங்கிட்டு ஹை ப்ரொஃபைல் இருக்க ஒரு கில்லராக வராரு. அவர் வந்து ஹீரோயினை ஒரு வாட்டி சந்திக்கிறாரு. ஒரு எதிர்பாராத சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் காதல் வயப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இவர் உண்மையை சொல்லிடுறாரு, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் கில்லர் அந்த மாதிரி சொல்லிடுறாரு. ஆனால் இனிமேல்ட்டு உன்னை லவ் பண்ணிட்டேன், அதனால் அதுலேருந்து விட்டுறேன்னு சொல்லி அது விலகிறேன்னு சொன்னாலும் அவங்க அது போய் இவரோட ப்ரொஃபைலை கேள்விப்பட்டு அவங்க பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறாங்க. 4 வருஷம் கழிச்சு திரும்ப சந்திக்கும் போது அவங்க ஒரு சிக்கலில் இருக்காங்க. அவங்க வந்து யூஎஸில் போயிட்டு அங்கே செட்டில் வர மாதிரி தான் கதைகள் அவங்க படிச்சுட்டு வர மாதிரி அங்கே ஒரு லீகல் கேஸில் வந்து அவங்க இன்வால்வ் ஆகி அதில் வந்து இவங்களை வந்து போட்டு தள்ளுறதுக்கு ஒரு கும்பல் வந்து முடிவு பண்ணுது. அதுலேருந்து ஹீரோயினை காப்பாற்றுற அசைன்மெண்ட் வந்து ஹீரோவுக்கு வருது. ஸோ அவர் வந்து இப்போ இவங்களுக்கு வந்து சேஃப்கார்டாக வந்துட்டு வர்றதுக்கு ஒரு அந்த பணத்தை வாங்கிட்டு அதை நான் ஒத்துக்கிறாரு. அவங்க பார்த்தப்ப தான் தெரியுது ஹீரோயினுக்கு தான் நம்ம சேஃப்கார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி. ஸோ அவர் உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இவரோட நல்ல கேரக்டர்லாம் புரிஞ்சு அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இவங்களை வந்து அமெரிக்காலேருந்து இந்தியாவில் வந்து ஒரு வாரம் 10 நாள் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் பாதுகாக்கிறது தான் ஹீரோவோட டாஸ்க்கு. அதில் வந்து வில்லனோட ஆள்கள் யூஎஸ்லேருந்து இன்னொரு குரூப் வந்து இவங்களை வந்து துரத்திட்டு வந்து இவங்களை வந்து பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுது. அதுலேருந்து இவங்க தப்பிச்சு அந்த கேஸ் அட்டன் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பரபரப்பாக ட்விஸ்டோட உங்களுக்கு சொல்லியிருக்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. நீ படத்தில் ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி லைனு, ஒரு பரபரப்பான ஒரு திரைக்கதைக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி லைனு GVM வந்து எடுத்திருக்காரு. நல்ல நாட்டு அதை வச்சு ஸ்க்ரீன் பிளே டெவலப் பண்ணியிருக்காரு. ஓரளவு என்கேஜிங்காக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஓரளவு வெற்றி பெற்றோம்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு ஆக்ஷனுக்கு உண்டான அந்த ஜான் விக்கு, அப்புறம் அந்த ஹாலிவுட் படங்கள்ல வர ஜான் விக்கோட சீரீஸில் வர மாதிரியான ஒரு கதைகளம் ஆக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற அளவுக்கு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கேங் வந்து இவங்களை அட்டாக் பண்ணுறது, அதுலேருந்து மீண்டு வர்றது, இன்டர்நேஷ்னல் கேங் லோக்கல் கேங்லாம் வந்து அட்டாக் பண்ணுறதுனால ஒரு ஸ்கோப் உள்ள ஒரு ஆக்ஷனுக்கு உள்ள நல்ல ஒரு கதைகளம். ஸோ அது நல்லாவே பண்ணியிருக்காரு. அந்த நாட்டு நல்லாவே இருக்குது. அதுக்கு நம்ம இயக்குனர் பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் படத்தில் வேறு லெவலில் தெறிக்க விட்ருக்காங்க. ஹாலிவுட் லெவலுக்குன்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. 3 ஒரு ஆக்ஷன் கொரியோகிராஃபர்ஸ் தான் இந்த படத்துக்கு ஸ்டண்ட்டில் இருந்திருக்காங்க. அது வந்து நல்லாவே ஈடுபட்டிருக்கு. படத்தில் டைமிங் மிஸ் ஆகல அந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம். படம் ஃபுல்லாகவே நிறைய சீன்ஸ் வந்து ஆக்ஷனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கு. ஹாலிவுட் லெவலுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணி எடுத்திருக்க படம் தெரியுது. ஓரளவு அதில் வெற்றி பெற்றாங்க. படத்தில் ஹைலைட்டான விஷயங்களில் நம்ம கண்டிப்பாக அந்த ஸ்டண்ட் கொரியோகிராஃபியை சொல்லலாம். அது இல்லாமல் வருண் வந்து ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லாவே பண்ணியிருக்காரு. ஹீரோ, அப்கமிங் ஹீரோ கொஞ்சம் வந்து நடிப்புலேயே கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா ஓரளவு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அவருக்கு. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். ஹீரோயினாக ராகி வராங்க. ஆரம்பத்தில் வந்து அவங்க ஹோட்டலில் நமக்கு அப்புறம் போக போக செட் ஆயிடுறாங்க. அந்த பதட்டத்தை வெளிக்கொண்டு வரதுல அவங்க முக்கியமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. படத்தில் ஃபீமேல் கேரக்டர் ரொம்ப கம்மி. இவங்க டிடி விசித்ரா 2-3 கேரக்டர் தான். அதில் இவங்க கேரக்டர் நல்லா உணர்ந்து பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து காதலன் படத்தில் நக்மா ரோலா அந்த மாதிரி கிட்டத்தட்ட இவங்க ரோல் அதை ஓரளவு உள்வாங்கி நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் ரொம்ப மினிமலாஸ்டிக் கேரக்டர்ஸ் தான். படத்தில் முக்கியமான கேரக்டரில் டிடி, அப்புறம் பழைய நடிகரான இயக்குனர் நடிகர் கிட்டி அவர்கள், மன்சூர் அலிகான், விசித்ரா, அப்புறம் முக்கியமான கேரக்டரில் கிருஷ்ணா நடிச்சிருக்காரு. ஸோ இவங்க தான் மெயினாக படத்தில் அவங்க ரோலை ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிடலாம். கிருஷ்ணா வந்து இந்த படத்தில் ஓரளவு நெகட்டிவ் ஷேடு உள்ள கேரக்டர். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவர் சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு வர்றாரு. அவரோட போர்ஷன்ஸ்லாம் நல்லா எழுதப்பட்டிருக்கு. அவர் வர போர்ஷன்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆர்கானிக்காக இருக்குது. ஓரளவு அவரோட முகத்தில் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காரு. கழுகு படத்தில் நல்ல நடிப்பு கொடுத்துருப்பாரு. அவர் தான் அந்த படத்தில் கிட்டத்தட்ட வில்லன் மாதிரியான ஒரு கதைகளம் அவரை நோக்கி நகருது. ஓரளவு நல்லா ஜஸ்டிஃபை பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அது இல்லாமல் படத்தில் கேமரா பளிச்சுன்னு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி GVM போகிறவங்களுக்கே உண்டான அந்த ஒரு அந்த பளிச்சுன்ற கேமரா ஆங்கிள்ஸு, பளிச்சுன்னு கேமரா, இப்போ எல்லா இடங்களும் நல்ல ஒரு கேமரா ஆங்கிள்ஸ்லாம் நல்லா பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எடிட்டிங்கும் நல்லாவே இருக்குது. மியூசிக் வந்து பாடகர் கார்த்தி தான் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அவர் கௌதம் வாசுதேவ் மேனனோட ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு தெரியும் ஏற்கனவே நமக்கு. அவர் இந்த படத்தில் மியூசிக் பண்ணியிருக்காரு. பல 2-3 படங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன் எப்படி எதிர்பார்ப்பாரோ அந்த மாதிரி ஒரு ஹாலிவுட் லெவலுக்கான அந்த ஒரு ஸ்டைலில் மியூசிக்கை போட்டு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாரு படத்தோட டோனை. ஃபஸ்ட்டில் வர பாட்டெலாம் ஜோசோ ஜோசோன்னு வருது. அந்த லைன்ஸ் இருந்தாலுமே கேட்கறதுக்கு ஓரளவுக்கு கேட்சியாகவே இருக்குது. பிஜிஎம்மும் ஓகே தான், அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டார். மியூசிக் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே. கார்த்தி அவர்கள் மியூசிக்கில் எந்த ஒரு பெரிய அளவில் ப்ராப்ளமும் இல்லை. ஓரளவுக்கு கொடுத்தது ஜஸ்டிஃபை பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். படத்தில் ஆஹா ஓஹோன்ற மைனஸே இல்லையானா இருக்குது. ஒரு சில விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஸ்க்ரீன் ப்ளே நேரேஷன் வந்து என்கேஜிங்காக இல்லை. படத்தில் வந்து ஆரம்பத்தில் ஜிவிஎம் படங்களுக்கே உண்டான அந்த ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் அந்த படத்தில் மிஸ்ஸிங்கு. ஏன்னா ஒரு படங்களில் ஃபஸ்ட்டு ரொமான்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். என்னதான் ஆக்ஷன் தான் அந்த படங்கள்லேயும் வரும். இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லராக எடுத்து ஹாலிவுட் லெவலில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த ரொமான்ஸ் போர்ஷன்ஸ்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லை. ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து அது படத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை நமக்கு என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு அந்த சீன்ஸ்லாம் இல்லை. ஏன்னா படத்தில் ஹீரோ ஹீரோயின் தான் ட்ராவல் பண்ணுறாங்க படம் ஃபுல்லாக. எப்படி வந்து காதலன் படத்தில் வந்து நக்மாவும் பிரபுதேவா அவர்களும் இந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அந்த படத்தில் காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கும். பிரபுதேவா அவர்களும் லெஜெண்ட் எஸ்பிபி அவர்களும் பண்ணுற காமெடிகள் சீன்கள்லாம் வச்சு படத்தை ஓரளவுக்கு ஃபீல் கூட கொண்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தையும் கொண்டு போயிருந்தால் வேறு லெவலுக்கு போயிருக்கும். படத்தில் காமெடியும் கொஞ்சம் வச்சிருக்கலாம். ஏதாவது முன்னாடி காமெடியோ இல்லைனா ஹீரோவே வச்சு காமெடி பண்ணுற மாதிரி, இல்லை படத்தில் ஒரு ஆர்கானிக்காக வர காமெடியை வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் படம் கொஞ்சம் ஃபீல் குட்டாக போயிருக்கும். ஏன்னா தமிழ் ரசிகர்கள் கொஞ்சம் காமெடி ரொமான்ஸ் எல்லாமே கலந்து ஜனரஞ்சக படம் தான் இன்னும் கொஞ்சம் விரும்பி பார்ப்பாங்க. இது என்ன அளவில் சின்ன விஷயமா பார்க்கப்படுது. அது இல்லாமல் கேரக்டர்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆகாதால ஹீரோயினுக்கு என்ன ஆனால் என்ன, நமக்கு என்ன பிரச்சனைன்ற மாதிரி பல காட்சிகளில் கடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. கிருஷ்ணா போர்ஷன் நல்லாவே இருக்குது. ஆனால் அது பாதியிலே விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அவரோட ஃப்ளாஷ்பேக்கும் பெரிய அளவில் ஒட்டலை. அது கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. 90ஸ்ல ஒரு அது மாதிரியே இருக்குது. அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் ஜிவிஎம்மோட படங்கள்லேயே வர மாதிரி அந்த ரொமான்ஸ் போர்ஷன்ஸ் மிஸ்ஸிங்கு. அது இல்லாமல் பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கேட்சியாக வந்திருக்கலாம். வசனங்களும் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுருக்கலாம். அது இல்லாமல் வில்லன் கேரக்டர் பெரிய அளவு ஸ்ட்ராங்காகவே இல்லை. அது இல்லாமல் ஹீரோயின் வந்து வக்கீல் கேரக்டர்னு சொல்கிறாங்க, யூஎஸில் படித்தவங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள பார்த்தா சாதாரண ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு ஹீரோயின் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஹீரோயின் என்ன சொன்னாலும் அதுக்கு சரி சரின்றாங்க. அவங்க வந்து எதிர்த்து பேசலை. ஹீரோயின் என்ன சொன்னாலும் கரெக்டுன்ற மாதிரி அவங்க எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமான்னு சொல்லி ஓகேன்னு சொல்கிற மாதிரின்றது கொஞ்சம் நெருடலாக பார்க்கணும். நடுவில் அது கொஞ்சம் நல்லா எழுதிக்கலாம். அது இல்லாமல் இந்த படம் பார்க்கும்போது அச்சம் என்பது மடமையடா, என்னை நோக்கும் பாயும் தோட்டா, இந்த ரெண்டு ஜிவிஎம் படங்களோட ஞாபகம் வருது. அது இல்லாமல் பல காட்சிகள் வந்து காக்கா காக்கா படத்தில் வர மாதிரியான அந்த ஃபைட் சீன்ஸு, அந்த ஆஸ்பத்திரி சீன்ஸ்லாம் வந்து நினைவுபடுத்துது. அது கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அது வந்து ஜிவிஎம்மோட ட்ரேட்மார்க்காக இருந்தாலும் ஏற்கனவே பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதால் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக யோசிச்சிருக்கலாம்.
மற்றபடி இந்த படம் GVM அவர்கள் தான் டைரக்ட் பண்ணாங்களான்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா ஒரு படங்களில் ஏதாவது ஒரு சீன் ரொமான்ஸ் போர்ஷனு பாட்டுகள்லாம் ஹிட் பண்ணி ஏதாவது மேனேஜ் பண்ணிவிடுவார். இந்த படத்தில் ஓரளவுக்கு அது மிஸ் ஆகிறதால நமக்கு அந்த மாதிரி தோணுது. இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்குன்னா, படத்தில் வந்து ஒரே ஒரு சீன் இருக்குது, படத்தில் ஒரு ஃபைட் சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அது 18+ பார்க்குறது பெட்டர்னு நான் தோணுது. மற்றவங்க பார்க்கலாமா வேணாமான்னு உங்கள் கால் எடுத்துங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் தான். ஓடிடியில் வரும்போது டைம் பாஸில் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்போதைக்கு தேட்டரில் ஒன் டைம் வாட்சபிள் தான். அதுக்கு மேலே பார்க்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற காலை நீங்களே எடுத்துங்க. ஏன்னா படத்தில் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு. ஓரளவுக்கு படமும் ஓரளவுக்கு ரொம்ப போர் அடிக்காமல் என்கேஜிங்காக போகுது. ஸோ பார்க்கலாமா வேணாமான்ற முடிவை நீங்கள் எடுத்துங்க. இதுதான் இந்த படத்தோட ரிவ்யூ. வேறொரு முன்னோட்டம் ரிவ்யூ விமர்சனத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.